Viewers to Top 7 Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th 12th standard வரை இருக்க ஃபிசிக்ஸில் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கெமிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் பார்த்தோம், இப்போ வந்து PHYSICS பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ கொஸ்டின்ஸ் போகலாம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸு, அடிக்கடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். பொது ஈர்ப்பியல் விதியை வெளியிட்டவர் யாருன்னா நியூட்டன். பொது ஈர்ப்பியல் விதியை வெளியிட்டவர் வந்து நியூட்டன். அடுத்து பொருளின் எடை துருவ பகுதியில் அதிகமாக இருக்கும். பொருளின் எடை வந்து துருவ பகுதியில் அதிகமாக இருக்கும். அடுத்து மின் உயர்த்திகளில், அதாவது லிஃப்ட் உள்ள நபரின் எடை வந்து எப்பொழுது அதிகமாக இருக்கும் அப்படின்னா மேல் நோக்கி முடுக்கம் அடையும் போது வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து பொருளின் வேகம் இரு மடங்காகும் போது அதன் இயக்க ஆற்றல் வந்து 4 மடங்காகும். பொருளின் வேகம் வந்து இரு மடங்காகும் போது அதன் இயக்க ஆற்றல் வந்து 4 மடங்காகும். அடுத்து ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்பது ஆற்றல் மாறா கோட்பாடு எனப்படும். ஆற்றலை வந்து ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்பது ஆற்றல் மாறா கோட்பாடு. அடுத்து மலையேறும் நபர் முன்னோக்கி குனிந்து செல்ல காரணம் வந்து நிலைப்புத்தன்மை அதிகரிக்க தான் மலையேறும் நபர் வந்து முன்னோக்கி குனிந்து செல்ல காரணம். அடுத்து கடல் நீரின் அடர்த்தி வந்து எப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னா ஆழம் மற்றும் உவர்ப்பு தன்மை வந்து அதிகரிக்கும் போது கடல் நீரின் அடர்த்தி வந்து அதிகரிக்கும். அடுத்து கடலில் உள்ள கப்பல் கழிமுகத்தின் வழியாக ஆற்றல் நுழையும் போது கப்பலின் நீர்மட்டம் வந்து சிறிதளவு உயரும். கடலில் உள்ள கப்பல் கழிமுகத்தின் வழியாக ஆற்றல் நுழையும் போது கப்பலின் மட்டம் வந்து சிறிதளவு உயரும். அடுத்து வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி வந்து பாரோமீட்டர். வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி வந்து பாரோமீட்டர். அடுத்து பொருளின் எடை எங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா வெற்றிடத்தில். பொருளின் எடை எங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா வெற்றிடத்தில். அடுத்து மழைத்துளி கோள வடிவத்தை பெற காரணம் வந்து பரப்பு இழுவிசை. மழைத்துளி கோள வடிவத்தை பெற காரணம் வந்து பரப்பு இழுவிசை. அடுத்து காற்றில் சுழன்று செல்லும் கிரிக்கெட் பந்து எந்த பண்பின் அடிப்படையில் திரும்புகிறது அப்படின்னா பெர்னௌலி தேற்றத்தின் அடிப்படையில் வந்து காற்றில் சுழன்று செல்லும் கிரிக்கெட் பந்து இந்த பெர்னௌலி தேற்றத்தின் அடிப்படையில் திரும்புகிறது. அடுத்து ஒரு தொடர்வண்டி மிகுந்த வேகத்துடன் தொடர்வண்டி நிலையத்திற்குள் நுழைகிறது. அப்போது ஒரு சிறுவன் நடைபாதையின் விளிம்பில் நிற்கும் போது தொடர்ந்து வண்டியை நோக்கி தள்ளப்படுவான். அவனோட நிலை வந்து தொடர்ந்து வண்டியை நோக்கி தள்ளப்படுவான். அடுத்து வீடுகளில் பயன்படுத்தப்படும் குளிர்பதனிகளில் பயன்படும் வாயு எதுனா பிரியான் மற்றும் அமோனியா. வீடுகளில் பயன்படுத்தப்படும் குளிர்பதனிகளில் பயன்படும் வாயு எது அப்படின்னா பிரியான் மற்றும் அமோனியா. அடுத்து இழுத்து கட்டப்பட்ட கம்பியில் உண்டாகும் அதிர்வுகளின் அதிர்வெண் அதனுடைய நீளத்திற்கு வந்து எதிர்விகித பொருத்தமுடையது. இழுத்து கட்டப்பட்ட கம்பியில் உண்டாகும் அதிர்வுகளின் அதிர்வெண் வந்து அதனுடைய நீளத்திற்கு எதிர்விகித பொருத்தமுடையது. அடுத்து உள்ளங்கையில் வைக்கப்பட்ட சிறிதளவு ஈத்தர் வந்து குளிர்ச்சியை உணர்த்துவது ஆவியாவதால் வந்து குளிர்ச்சியை உணர்த்துகிறது. உள்ளங்கையில் வைக்கப்பட்ட சிறிதளவு ஈத்தர் வந்து குளிர்ச்சியை எதனால் ஏற்படுத்துகிறது அப்படின்னா ஆவியாவதால். அடுத்து ஹைக்ரோமீட்டர் என்ற கருவி எதனை அளவிட பயன்படுகிறது அப்படின்னா ஒப்புமை ஈரப்பதத்தை அளவிட ஹைக்ரோமீட்டர் என்ற கருவி வந்து பயன்படுகிறது. அடுத்து புவியில் உண்டாக்கப்படும் ரேடியோ அலைகள் வளிமண்டலத்தில் உள்ள எந்த அடுக்கில் பட்டு புவிக்கு எதிரொலிக்கப்படுகிறது அப்படின்னா ஐனோஸ்பியர் அடுக்கில் பட்டு புவிக்கு எதிரொலிக்கப்படுகிறது. புவியில் உண்டாக்கப்படும் ரேடியோ அலைகள் வந்து வளிமண்டலத்தில் உள்ள எந்த அடுக்கில் பட்டு புவிக்கு எதிரொலிக்கப்படுகிறது அப்படின்னா ஐனோஸ்பியர். அடுத்து சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் வந்து மாய பிம்பம். சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் வந்து மாய பிம்பம். அடுத்து எரிக்கும் தன்மை கொண்ட கண்ணாடி வந்து குழியாடி. எரிக்கும் தன்மை கொண்ட கண்ணாடி வந்து குழியாடி. அடுத்து பல் மருத்துவர்கள் பயன்படுத்தும் ஆடி வந்து குழியாடி. பல் மருத்துவர்கள் பயன்படுத்தப்படும் ஆடி வந்து குழியாடி. அடுத்து வாகன ஓட்டுநர்களுக்கு பின்காட்சி ஆடியாக பயன்படுவது எதுனா குவி ஆடி. வாகன ஓட்டுநர்களுக்கு பின்காட்சி ஆடியாக பயன்படுவது எதுனா குவி ஆடி. அடுத்து மழை பொழிவதற்கு பின் வானவில் தோன்றுவது வந்து சூரியனுக்கு எதிர் திசையில். மழை பொழிந்த பிறகு வானவில் தோன்றுவது வந்து சூரியனுக்கு எதிர் திசையில். அடுத்து மூன்று தன்மை கொண்ட மூன்று முதன்மை வர்ணங்கள் எதுனா நீலம், பச்சை மற்றும் சிவப்பு வந்து மூன்று முதன்மை வர்ணங்கள். அடுத்து விண்வெளி வீரர்கள் அணிந்து செல்லும் ஆடையின் நிறம் வந்து கருப்பு. விண்வெளி வீரர்கள் அணிந்து செல்லும் ஆடையின் நிறம் எதுனா கருப்பு. அடுத்து வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் வளிமண்டலம் வந்து நீல நிற ஒளியை அதிகமாக சிதறடிப்பதால் வானம் வந்து நீல நிறமாக தோன்றுகிறது. அடுத்து பெண்கள் எழுப்பும் ஒலி ஆண்கள் எழுப்பும் ஒலியை விட அதிக கீச்சு தன்மையுடன் இருக்க காரணம் எது அப்படின்னா உயர் அதிர்வெண்ணால வந்து பெண்களின் ஒலி அதிக கீச்சு தன்மையுடன் இருக்கிறது. அடுத்து ஒலி அலையின் சத்தம், அதாவது லவுட்னஸ் ஆஃப் ஏ சவுண்ட் வந்து எதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா வீச்சு மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. ஒலி அலையின் சத்தம் வந்து எதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா வீச்சு மூலம். அடுத்து ஒலி அலைகள் எந்த ஊடகத்தில் அதிவேகத்தில் செல்லும் அப்படின்னா எஃகு. ஒலி அலைகள் எந்த ஊடகத்தில் அதிவேகத்தில் செல்லும் அப்படின்னா எஃகு, ஸ்டீல். அடுத்து ஒலி அலைகள் எதன் வழியே செல்லாது அப்படின்னா வெற்றிடம் வழியே ஒலி அலைகள் வந்து செல்லாது. அடுத்து மின்னல் மின்னிய பிறகு இடி சப்தம் கேட்க காரணம் வந்து ஒளியானது லைட்டு ஒலி அலைகளை விட அதிவேகத்தில் செல்லும். அதாவது லைட்டானது சவுண்டை விட வந்து அதிவேகத்தில் செல்வதால் மின்னல் மின்னிய பிறகு இடி சப்தம் கேட்கிறது. அடுத்து வவ்வால் இருட்டிலும் பறக்க காரணம் வந்து மீயொலி அலைகள். வவ்வால் வந்து மீயொலி அலைகளை பயன்படுத்தி இருட்டிலும் பறக்கிறது. அடுத்து கடலின் ஆழத்தை கண்டறியும் சாதனம் வந்து பாத்தோமீட்டர். கடலின் ஆழத்தை கண்டறியும் சாதனம் எதுனா பாத்தோமீட்டர். அடுத்து கணிப்பொறியில் பயன்படும் தொகுப்பு சுற்றிகள், அதாவது ஐசி சிப்ஸ் வந்து எந்த பொருளால் செய்யப்படுகிறது அப்படின்னா சிலிக்கனால் செய்யப்படுகிறது. கணிப்பொறியில் பயன்படும் தொகுப்பு சுற்றிகள் ஐசி சிப்ஸ் எந்த பொருளால் செய்யப்படுகிறது அப்படின்னா சிலிக்கான் அப்படின்ற பொருளால் வந்து செய்யப்படுது. அடுத்து மின்காந்தம் செய்ய பயன்படும் பொருள் எதுனா தேனிரும்பு. மின்காந்தம் செய்ய பயன்படும் பொருள் எதுனா தேனிரும்பு. அடுத்து பெண்டுல கடிகாரத்தை புவியின் மையத்தில் இருந்து துருவ பகுதிக்கு எடுத்து செல்லும் போது வேகமாக ஓடும். பெண்டுல கடிகாரத்தை வந்து புவியின் மையத்தில் இருந்து துருவ பகுதிக்கு எடுத்து செல்லும் போது வேகமாக ஓடும். அடுத்து வீடுகளில் நாம் ஏசி 220 வோல்ட்டை வந்து பெறுகிறோம். இதில் வந்து 220 என்பது பயனுறு மின்னழுத்தம், எஃபெக்டிவ் வோல்டேஜ். அடுத்து எல்லா மின் சாதனங்களுக்கும் புவி இணைப்பு கொடுப்பதன் அவசியம் வந்து மின் அதிர்ச்சியை தவிர்க்க. எல்லா மின் சாதனங்களுக்கும் புவி இணைப்பு கொடுப்பதன் அவசியம் அப்படி எதுக்கு புவி இணைப்பு கொடுக்கிறோம் அப்படின்னா மின் அதிர்ச்சியை தவிர்ப்பதற்காண்டி கொடுக்கிறோம். அடுத்து மின்சார பல்பில் பயன்படும் மின்னிலை வந்து எதனால் ஆனது அப்படின்னா டங்ஸ்டனால் ஆனது. மின்சார பல்பில் பயன்படும் மின்னிலை வந்து எதனால் ஆனது அப்படின்னா டங்ஸ்டனால் ஆனது. அடுத்து யுரேனியம் 235 வந்து எது எது சேர்ந்தது அப்படின்னா புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களை கொண்டுள்ளது எதுனா யுரேனியம் 235. இது ஃபுல்லாக வந்து புரோட்டான் மற்றும் நியூட்ரான்கள் மட்டும்தான் இருக்கும். அடுத்து பூமியின் வயது கணிப்புக்கு பயன்படக்கூடியவை வந்து யுரேனியம் வயது கணிப்பு. பூமியின் வயது கணிப்புக்கு பயன்படக்கூடியவை எதுனா யுரேனியம் வயது கணிப்பு. அடுத்து வலுவூட்டப்பட்ட யுரேனியம் என்பது யுரேனியத்தின் எந்த ஐசோடோப்பு வலுவூட்டப்படுவதால் இந்த பெயர் பெற்றது அப்படின்னா யுரேனியம் 235 வலுவூட்டப்படுவதால் வலுவூட்டப்பட்ட யுரேனியம் என பெயர் பெற்றது. அடுத்து சூரியனிலிருந்து வெளிப்படும் ஆற்றலுக்கு காரணமானவை எதுனா ஹைட்ரஜன் சேர்க்கை. சூரியனிலிருந்து வெளிப்படும் ஆற்றலுக்கு காரணம் எதுனா ஹைட்ரஜன் சேர்க்கை. அடுத்து வானியல் தொலைவின் அலகு வந்து ஒளி ஆண்டு எனப்படும். வானியல் தொலைவின் அலகு வந்து ஒளி ஆண்டு. அடுத்து சூரியனின் மையத்திற்கும் புவியின் மையத்திற்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு வந்து வானியல் அலகு. சூரியனின் மையத்திற்கும் புவியின் மையத்திற்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு வந்து வானியல் அலகு எனப்படும். அடுத்து சூரிய குடும்பத்தில் உள்ள கேலக்சி வந்து எதனால் உருவானது அப்படின்னா பால்வழி திரள் மில்கி வேயால் உருவானது. சூரிய குடும்பத்தில் உள்ள கேலக்சி வந்து எதனால் உருவானது அப்படின்னா பால்வழி திரளால் உருவானது. அடுத்து இரவு நேரங்களில் தோன்றும் நட்சத்திர கூட்டம் ஒரே இடத்தில் நிலையாக இல்லாமல் வெவ்வேறு இடங்களில் தோன்ற காரணம் என்ன அப்படின்னா புவி வந்து தன்னுடைய அச்சை பற்றி சுழல்வதால் இவ்வாறு நிகழ்கிறது. அடுத்து புவிக்கு அருகாமையில் உள்ள நட்சத்திரம் எதுனா பிராக்சிமா சென்டாரி வந்து புவிக்கு அருகாமையில் உள்ள நட்சத்திரம். அடுத்து புவிக்கு அருகாமையில் உள்ள வெற்று கண்ணால் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா ஆல்பா சென்டாரி. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கணும். புவிக்கு அருகில் உள்ள வெறும் கண்ணால் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ஆல்பா சென்டாரி. அடுத்து துணைக்கோள் இல்லாத கோள் எது அப்படின்னா புதன் மற்றும் வெள்ளிக்கு வந்து துணைக்கோள் இல்லை. துணைக்கோள் இல்லாத கோள் எது அப்படின்னா புதன் மற்றும் வெள்ளி. அடுத்து காலணியை அணிந்து செல்லும் போது காலணி தரைக்கு என்ன விசை கொடுக்கும் அப்படின்னா உராய்வு விசை கொடுப்பதால் காலணியை வந்து வழுக்காமல் நம்ம நடக்கிறதுக்கு உதவுது. காலணியை அணிந்து செல்லும் போது காலணி தரைக்கு கொடுக்கும் விசை வந்து உராய்வு விசை. அடுத்து கடலில் மூழ்கியுள்ள பொருட்களின் இருப்பிடத்தை கண்டறிய பயன்படும் முறை வந்து சோனார். கடலில் மூழ்கியுள்ள பொருட்களின் இருப்பிடத்தை கண்டறிய பயன்படும் முறை வந்து சோனார். அடுத்து பறவைகள் பறப்பது நியூட்டனின் எந்த விதி அப்படின்னா மூன்றாம் விதி. பறவைகள் பறப்பது வந்து நியூட்டனின் மூன்றாம் விதி. இந்த கொஸ்டின் ஏற்கனவே கேட்டிருக்காங்க.
அடுத்து தெளிவான வானத்தில் இரவில் வெற்று கண்ணால் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களின் எண்ணிக்கை சுமார் 3000 நட்சத்திரங்கள். தெளிவான வானத்தில் இரவில் வெற்று கண்ணால் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களின் எண்ணிக்கை வந்து 3000. அடுத்து துருவ நட்சத்திரம் வந்து எந்த நட்சத்திர கூட்டத்தின் பகுதி அப்படின்னா உர்ஜா மைனர் அப்படின்னு நட்சத்திர கூட்டத்தின் பகுதி தான் துருவ நட்சத்திரம். அடுத்து விளக்கில் திரியின் வழியே எண்ணெய் மேலே ஏறும் செயல் வந்து நுண்புழை ஏற்றம் எனப்படும். விளக்கில் திரியின் வழியே எண்ணெய் மேலே ஏறும் செயல் வந்து நுண்புழை ஏற்றம் எனப்படும். அடுத்து எந்த கோளில் இருந்து எடுக்கப்பட்ட பாறை வந்து நீரில் மிதக்கும் அப்படின்னா சனிக்கோள். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். எந்த கோளில் இருந்து எடுக்கப்பட்ட பாறை வந்து நீரில் மிதக்கும் அப்படின்னா சனிக்கோள். அடுத்து எந்த கோளின் துணைக்கோள் வந்து ரொம்ப பெரியது அப்படின்னா வியாழன் கோள் கனிமேட். எந்த கோளின் துணைக்கோள் வந்து மிக பெரியது அப்படின்னா வியாழன் கோள் கனிமேட் என்ற துணைக்கோள். அடுத்து உயர் ரக இயந்திரங்களில் உயவு பொருளாக பயன்படுவது கிராஃபைட். உயர் ரக இயந்திரங்களில் உயவு பொருளாக பயன்படுவது எதுனா கிராஃபைட். அடுத்து வாகனங்களில் நீரியல் நிறுத்தி எதன் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னா பாஸ்கல் தத்துவத்தின் அடிப்படையில். வாகனங்களில் நீரியல் நிறுத்தி வந்து எதன் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னா பாஸ்கல் தத்துவம். அடுத்து மனிதனின் உள்ளுறுப்பை வந்து பற்றி ஆராயும் எண்டோஸ்கோப்பில் பயன்படும் தத்துவம் வந்து முழு அக எதிரொலிப்பு தத்துவம். மனிதனின் உள்ளுறுப்பை பற்றி ஆராயும் எண்டோஸ்கோப்பில் பயன்படும் தத்துவம் எது அப்படின்னா முழு அக எதிரொலிப்பு. அடுத்து ஏசியை டிசியாக மாற்றும் சாதனம் வந்து திருத்தி. ஏசியை டிசியாக மாற்றும் சாதனம் வந்து திருத்தி. அடுத்து இரவில் வானத்தில் பொலிவுடன் தோன்றக்கூடிய கோள் வந்து வெள்ளி. இரவில் வானத்தில் பொலிவுடன் தெரியும் கோள் வந்து வெள்ளி. அடுத்து எந்த கோளில் மட்டும் சூரியன் மேற்கே தோன்றும் அப்படின்னா வெள்ளி. இந்த கொஸ்டின் முக்கியம். எந்த கோளில் மட்டும் சூரியன் மேற்கே தோன்றும் அப்படின்னா வெள்ளி. அடுத்து நியூட்ரானை கண்டறிந்தவர் வந்து சாட்விக். நியூட்ரானை கண்டறிந்தவர் யாருன்னா சாட்விக். அடுத்து கேமராவின் உட்பகுதி கருப்பு மையினால் பூசப்பட்டிருக்க காரணம் வந்து எதிரொலிப்பை தவிர்க்க. கேமராவின் உட்பகுதி கருப்பு மையினால் பூசப்பட்டிருக்க காரணம் வந்து எதிரொலிப்பை தவிர்க்க. அடுத்து B1 என்ற பந்து கிடைமட்டமாக எறியப்படுது. அதே மாதிரி அதே உயரத்திலிருந்து B2 என்ற பந்து வந்து செங்குத்தாக எறியப்படுது எனில் B1 மற்றும் B2 பந்துகள் வந்து ஒரே நேரத்தில் தரையை தொடும். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. B1 பந்து வந்து கிடைமட்டமாக எறிகிறாங்க, அதே உயரத்துல இருந்து B2 என்ற பந்து வந்து செங்குத்தாக எரிஞ்சாங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் தரையை தொடும். அடுத்து விண்வெளி வீரர்கள் நிலவில் நடக்கும்போது தாங்கள் நடக்கும் திசையை மாற்ற எதை பயன்படுத்துவாங்க அப்படின்னா கை ராக்கெட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. விண்வெளி வீரர்கள் நிலவில் நடக்கும்போது தாங்கள் நடக்கும் திசையை மாற்ற கை ராக்கெட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து கெப்லர் கண்டறிந்த கோள்களின் இயக்கம் வந்து நீள்வட்டம். கெப்லர் கண்டறிந்த கோளின் இயக்கம் வந்து நீள்வட்டம். அடுத்து மேக் எண் வந்து எதனுடைய வேகத்துடன் தொடர்புடையது அப்படின்னா ஆகாய விமானம், ஏர்கிராஃப்ட். மேக் எண் எதனுடைய வேகத்துடன் தொடர்புடையது அப்படின்னா ஆகாய விமானம், ஏர்கிராஃப்ட். அடுத்து ஹைட்ரஜன் குண்டில் பயன்படக்கூடிய கொள்கை வந்து கட்டுப்பாடு இல்லாத அணுக்கரு இணைவு. ஹைட்ரஜன் குண்டில் பயன்படக்கூடிய கொள்கை வந்து கட்டுப்பாடு இல்லாத அணுக்கரு இணைவு. அடுத்து நிலவில் விண்வெளி வீரர்கள் குளிர்பானத்தை உறிஞ்சு குழல் கொண்டு அருந்த முடியாது. ஏனெனில் நிலவில் வந்து வளிமண்டலம் இல்லாததுனால நிலவில் விண்வெளி வீரர்கள் வந்து குளிர்பானத்தை உறிஞ்சு குழல் கொண்டு குடிக்க முடியாது. அடுத்து ஒரு பீக்கரில் உள்ள நீரில் பனிக்கட்டி துகள்கள் வந்து மிதந்து கொண்டு பனிக்கட்டி உருகும் போது பீக்கரின் நீர்மட்டம் வந்து தொடர்ந்து மாறாமல் இருக்கும். அடுத்து ஒரு பைட் என்பது 8 பிட்ஸ், 8 பிட்ஸ் சேர்ந்தது தான் ஒரு பைட். அடுத்து வண்ண தொலைக்காட்சி பெட்டியில் உருவாகும் பல வண்ணங்கள் வந்து எந்த வண்ணங்களின் சேர்க்கையினால் உருவாகிறது அப்படின்னா சிகப்பு, பச்சை மற்றும் நீலம் வண்ணங்களின் சேர்க்கையினால் வண்ண தொலைக்காட்சி பெட்டியில் பல வண்ணங்கள் வந்து உருவாகும். அடுத்து ஒளியின் செறிவை அளக்க பயன்படும் அலகு வந்து கேண்டிலா. ஒளியின் செறிவை அளக்க பயன்படும் அலகு வந்து கேண்டிலா. அடுத்து கண்ணாடி தண்டு பட்டு துணியால் தேய்க்கப்படும் போது பெறுவது வந்து நேர் மின்னூட்டம். கண்ணாடி தண்டு பட்டு துணியால் தேய்க்கப்படும் போது பெறுவது வந்து நேர் மின்னூட்டம். அடுத்து மின்னூட்டங்களை கண்டறியவும் அளக்கவும் பயன்படும் கருவி வந்து மின்னூட்டங்காட்டி. மின்னூட்டங்களை கண்டறியவும் அளக்கவும் பயன்படும் கருவி எதுனா மின்னூட்டங்காட்டி. அடுத்து வினாடி ஊசலின் அலைவு நேரம் வந்து 2 வினாடி. வினாடி ஊசலின் அலைவு நேரம் வந்து 2 வினாடி. அடுத்து ரேடார் கருவியை கண்டுபிடித்தவர் யாருன்னா ராபர்ட் வாட்சன் வந்து ரேடார் கருவியை கண்டுபிடித்தார். அடுத்து ஒரு நானோமீட்டர் என்பது 10⁻⁹ மீட்டர். ஒரு நானோமீட்டர் என்பது 10⁻⁹ மீட்டர். அடுத்து வெப்பப்படுத்தப்பட்ட வாயு நிலை வந்து பிளாஸ்மா. அது அதிக அளவு வெப்பப்படுத்தப்பட்ட வாயு நிலை வந்து பிளாஸ்மா. பருப்பொருளின் மொத்த நிலைகள் வந்து 5. அடுத்து குதிரை திறன் என்பது 746 வாட். குதிரை திறன் என்பது 746 வாட். அடுத்து ஆற்றல் அழிவின்மை விதியினை கண்டறிந்தவர் வந்து ராபர்ட் மேயர். ஆற்றல் அழிவின்மை விதியை கூறியவர் வந்து ராபர்ட் மேயர். அடுத்து 7 நிறங்களின் சரியான தொகுதி வந்து விப்ஜிஆர். விப்ஜிஆர் வந்து 7 நிறங்களை வரிசையை ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு shortcut violet, indigo, blue, green, yellow, orange, red, VIBGYOR. அடுத்து கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எதுனா பெட்ரோலியம். கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எதுனா பெட்ரோலியம். அடுத்து எக்ஸ் கதிர்கள் எதன் வழியே ஊடுருவி செல்லாது அப்படின்னா எலும்பின் வழியே வந்து எக்ஸ் கதிர்கள் ஊடுருவி செல்லாது. அடுத்து ஒரு லென்ஸின் திறனின் அலகு வந்து டாப்டர். அடுத்து கிறிஸ்டல் டைனமிக்ஸை கண்டறிந்தவர் யாருன்னா sir C V Raman. Crystal டைனமிக்ஸை கண்டறிந்தவர் வந்து சர் சி வி ராமன். அடுத்து கடலின் ஆழத்தை அளக்க பயன்படும் கருவி வந்து ஃபாத்தோமீட்டர். கடலின் ஆழத்தை அளக்க பயன்படும் கருவி வந்து ஃபாத்தோமீட்டர். அடுத்து சோப் வந்து எதற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா மாறுதிசை மின்சுற்றில் மின்னோட்ட வலிமையை குறைப்பதற்காண்டி சோப் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து எந்திரங்களின் திறன் வந்து பொதுவாக எந்த அலகால் அளவிடப்படுகிறது அப்படின்னா குதிரை திறன். அடுத்து இசைக்கவையின் அதிர்வெண் காண பயன்படும் கருவி வந்து சோனாமீட்டர். அடுத்து கார்பன் 14இன் அரை ஆயுட்காலம் வந்து 5700 ஆண்டுகள். கார்பன் 14இன் அரை ஆயுட்காலம் வந்து 5700 ஆண்டுகள். அடுத்து கை கடிகாரத்தில் உள்ள கம்பி சுருளில் முடுக்கி வைக்கப்பட்டுள்ள ஆற்றல் வந்து நிலை ஆற்றல். அடுத்து அடிவானத்தில் சூரியன் மறைந்த பின்னரும் நம் கண் பார்வைக்கு சூரியன் இருப்பது போல் தோன்ற காரணம் என்ன அப்படின்னா வளிமண்டல ஒளிவிலகல். அடிவானத்தில் சூரியன் மறைந்த பிறகும் நம் கண் பார்வைக்கு சூரியன் இருப்பது போல் தோன்ற காரணம் வந்து வளிமண்டல ஒளிவிலகல். அடுத்து 1910 மற்றும் 1986இல் தோன்றிய வால் நட்சத்திரம் வந்து ஹாலி வால் நட்சத்திரம். 1910 மற்றும் 1986இல் தோன்றிய வால் நட்சத்திரம் வந்து ஹாலி வால் நட்சத்திரம். அடுத்து கணினியில் பயன்படும் ரேம் என்பதன் விரிவாக்கம் வந்து ரேண்டம் ஆக்சஸ் மெமரி. எக்ஸ்பான்ஷன் கேட்கலாம். ரேமுக்கு வந்து ரேண்டம் ஆக்சஸ் மெமரி. அடுத்து இதய துடிப்பு மானி செயல்படும் தத்துவம் வந்து பன்முக எதிரொலிப்பு. இதய துடிப்பு மானி செயல்படும் தத்துவம் எதுனா பன்முக எதிரொலிப்பு. Thank you.